பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்கள் இருதயத்தில் பூரண சமாதானத்தை அவர் காத்துக்கொள்ள பண்ணுகிறார். ஏசாயா புஸ்தகம் 26வது அதிகாரம் 3வது வசனத்தை பாருங்கள். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். நம்முடைய தேவன் சமாதானத்தின் தேவன் என்று சொல்லி அழைக்கப்படுகிறார். அவர்தான் சமாதான பிரபு. நமக்கு அந்த சமாதானத்தை உண்டு பண்ணுவதற்காக சமாதான காரணராக கல்வாரி சிலுவையில் நம்முடைய ஆக்கினையெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கு நம்முடைய இருதயத்தில் அந்த சமாதானம் எல்லா சூழ்நிலைகளிலேயும் ஆளுகை செய்யும்படிக்காக சமாதான கர்த்தராகவே அவர் நம்முடைய வாழ்க்கையில் வந்திருக்கிறார். அதனுடைய விளைவாக நீங்கள் எந்த சூழ்நிலைகளின் மத்தியில் கடந்து போய் கொண்டிருந்தாலும் அவரை நாம் தேடிவிடும் பொழுது, அவருடைய வார்த்தையை நாம் தேடிவிடும் பொழுது, அவருடைய வாக்குத்தத்தங்களை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, அதன் வழியாக அந்த சமாதான கர்த்தர் நம்முடைய இருதயத்தில் அந்த சமாதானத்தை அவர் காத்துக்கொள்ளும்படிக்காக பண்ணி விடுகிறார். பல நேரங்களில் நம்ம கடந்து போகக்கூடிய இந்த பிரச்சனைகள், எதிர்ப்புகள், வியாதியின் சூழ்நிலைகள், மனுஷர்கள் விரோதமாக உங்களுக்கு வழக்கு வாதுகள் அப்படி செய்திருக்கிறாங்க. பிள்ளையுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது இருதயத்தில் அந்த பயம் வந்து விடுகிறது. ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னு சொன்னால், பயமும் நம்பிக்கையும் ரெண்டு எதிர்மறையான வார்த்தைகளாக இருந்தாலும் ஒரே விதத்தில் தான் அது செயல்படுகிறது. பயம் சொன்னால் என்ன? தீமை நடந்து விடுமோ என்று சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறதுக்கு பெயர் தான் பயம். இன்னொரு பக்கத்தில் நம்பிக்கைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னாக்கா, தேவன் நன்மையை செய்து விடுவார், இதில் எனக்கு நன்மை தான் நடக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து பொறுமையாக காத்து கொண்டிருக்கிறதுக்கு பெயர் தான் நம்பிக்கை. ஆனால் அந்த பயம் ஏன் வந்தது? அந்த எதிர்பார்த்த தீமை இன்னும் நடந்து விடலை, ஆனால் பயம் இருக்கிறது. ஏன்னு சொன்னாக்கா, நம்புவதற்கு சூழ்நிலைகள் எதுவுமே இல்லை, சாதகமான சூழ்நிலைகள் எதுவுமே இல்லை. டாக்டர் இப்படி சொல்லிட்டார், அல்லது வழக்கில் இப்படியாக ஒரு தீர்ப்பு வந்து விட்டது. பிள்ளையுடைய காரியங்களை பார்க்கும்பொழுது இதில் நன்மை உண்டாகும் என்று சொல்லி நம்பவே முடியல. அதனால் தீமையை எதிர்பார்த்து பயத்தில் வந்து விடுகிறோம். நம்பிக்கை எப்படி வருகிறது? நம்பின காரியமும் இன்னும் திட்டமாக கையில் வந்து சேரலை. ஆனால் நம்பிக்கையை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ள முடியும், எப்படி நம்பிக்கையாக இருக்க முடியும்னு சொன்னாக்கா, நம்முடைய தேவனே நம்பிக்கையின் தேவன் என்று சொல்லி அழைக்கப்படுகிறார். அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி தான் நம்முடைய இருதயத்தில், நம்முடைய மனதில் அந்த நம்பிக்கையை அவர் உருவாக்குகிறார். அந்த நம்பிக்கை நமக்குள்ளாக உறுதியாக ஆகிவிடும் பொழுது நீங்கள் சொல்லுவீங்க, இல்லை, இந்த தற்காலிகமாக இந்த காரியம் இப்படி தான் இருக்கிறது, ஆனால் கர்த்தர் நிச்சயமாக எனக்கு நன்மை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில், அவருடைய வார்த்தையின் அடிப்படையில், அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி அறிந்திருக்கிறதின் அடிப்படையில் உங்களுக்குள்ளார அந்த உறுதியாக நம்பிக்கை இருக்கும். உறுதியாக நம்ம ஆண்டவரை பற்றி கொண்டிருப்போம். அதனுடைய விளைவு உங்களுடைய இருதயத்தில் பூரண சமாதானம் இருக்கும் பாருங்க. அந்த பூரண சமாதானம் ஏன் முக்கியம்னு சொன்னாக்கா, அதுதான் அறிகுறி தேவன் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார் என்று சொல்லி. பல நேரங்களில் நம்ம ஜெபிப்போம், தேவனை தேடுவோம். ஆனால் ஒரு பக்கம் பயம் இருக்கும், ஒரு பக்கம் சந்தேகம் இருக்கும். இப்படி நடக்காமல் போயிட்டாக்கா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பி கொண்டு இருப்போம். ஆனால் உறுதியாக நம்ம அவரை பற்றி கொண்டிருக்கும் பொழுது, அதாவது அவருடைய வார்த்தையில் சொல்லி இருக்கிறதை தான் அவர் எனக்கு செய்வார், அவர் எனக்கு நிச்சயமாக நன்மையை தான் செய்வார், தீமை செய்யாத தேவன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை உறுதியாக பற்றி கொண்டிருக்கும் பொழுது அந்த சமாதானம் நம்முடைய இருதயத்தில் வந்து விடுகிறது. ஆபிரகாமை தேவன் அழைத்த பொழுது 75 வயது, பிள்ளை பாக்கியம் இல்லை. தேவன் அவனை அழைத்து அவனுக்கு பிள்ளை பாக்கியத்தை வாக்கு பண்ணுகிறார். வானத்து நட்சத்திரங்களைப் போல உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி அவனை அழைத்து கொண்டு வருகிறார். 25 வருடங்கள் ஓடிவிட்டது. இப்போ 99 100 வயதாக ஆகிவிட்டான். ரோமர் புஸ்தகம் 4வது அதிகாரம் 21வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாக நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவனாக ஆனான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அவனுடைய சரீரத்தை பார்க்கும் பொழுது பிள்ளை பிறக்கும் என்ற நம்பிக்கையே அவனுக்கு இல்லை. தன்னுடைய மனைவியுடைய சரீரத்தை பார்க்கும்பொழுது பிள்ளை உண்டாகும் என்ற ஒரு நம்பிக்கை வரவே முடியாது. ஆனால் அந்த நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகளை அவன் கணக்கில் எடுக்கவே இல்லையா. எதை கணக்கில் எடுத்தான்? இந்த வாக்குத்தத்தத்தை பண்ணின தேவன் உண்மையுள்ளவர், இந்த வாக்குத்தத்தத்தை பண்ணின தேவன் இதை நிறைவேற்ற அவருக்கு போதுமான வல்லமை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை அவன் கணக்கில் எடுத்துக்கொண்டு தேவனை ஸ்தோத்தரிக்கிறான். ஆபிரகாமிடத்தில் பிள்ளை இல்லை என்கிற அந்த ஒரே ஒரு குறைதான் அவனுக்கு இருந்தது. மற்ற நூற்றுக்கணக்கான விதத்தில் தேவன் அவனை ஆசீர்வதித்திருந்தார். அவன் அதற்கெல்லாம் சொல்லி சொல்லி தேவனை ஸ்தோத்தரித்து அவர் மேலே இருக்கிற விசுவாசத்தில் ஒரு பக்கம் அவன் பலன் அடைந்தான். பாருங்க, நீ நல்ல மனைவியை கொடுத்திருக்கிறீங்க, என்னை செல்வ சீமானாக ஆக்கியிருக்கிறீங்க, நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை மகிமைப்படுத்துகிறேன், வேலைக்காரர்களை கொடுத்திருக்கிறீங்க, ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் நீர் எனக்கு கொடுத்திருக்கிறீர், என்னை தேசத்தில் உயர்த்தி வைத்திருக்கிறீர் என்று சொல்லி அவன்கிட்ட இல்லாத காரியத்துக்காக அல்ல, இருக்கிற காரியங்களுக்காக தேவனை சொல்லி சொல்லி மகிமைப்படுத்தி கொண்டிருந்தான். ஒரு பக்கம் விசுவாசத்தில் அவன் வல்லவனாக ஆகி கொண்டிருந்தான். இன்னொரு பக்கம் தேவன் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்று சொல்லிட்டு முழு நிச்சயமாக தேவன் மேலே நம்பினான். பாருங்க, நம்புகிறது என்கிறது வேற, முழு நிச்சயமாய் நம்புகிறது என்கிறது வேற. சும்மா நம்பிக்கை கொண்டிருக்கும் பொழுது ஏதாவது ஒரு அசௌகரியமான காரியங்கள், சாதகமில்லாத காரியங்களை பார்த்து விடும்போது அந்த நம்பிக்கை போய்விடும். முழு நிச்சயமாக நம்புகிறது என்கிறது தான் தேவனை உறுதியாக பற்றி கொண்டிருக்கிறது. எது நடக்கட்டும், என்ன நடக்கட்டும், என் தேவன் எனக்கு நன்மையைத்தான் செய்வார் என்று சொல்லிட்டு அவர் மேலே முழு நிச்சயமாக நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது அப்போதான் நம்முடைய இருதயத்தில் பூரண சமாதானம் உண்டாகி விடுகிறது. ஆபிரகாமுக்கு அப்படித்தான் உண்டானது. தேவன் அவனுக்கு அற்புதத்தை செய்து அந்த பிள்ளை பாக்கியத்தை கட்டளையிட்டார். இன்றைக்கு நீங்கள் கடந்து போகிற அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப வாக்குத்தத்தத்தை, வசனத்தை தேவன் தம்முடைய வேத புஸ்தகத்தில் கொடுத்திருக்கிறார். நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு அதை உறுதியாக நம்புங்க. இதன்படி தான் தேவன் எனக்கு செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வாழ்க்கையில் தேவன் எண்ண முடியாத நன்மைகளை செய்திருக்கிறார். நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஆச்சரியமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்திருக்கிறார். அதையெல்லாம் ஒவ்வொன்றாக சொல்லி சொல்லி அவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க, துதியுங்க. இல்லாத காரியத்துக்காக இல்லை, ஏற்கனவே கொடுத்திருக்கிற நன்மைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு அவருடைய வார்த்தையின் மேலே நம்பிக்கை உண்டாகிவிடும், அவருடைய வல்லமையின் மேலே விசுவாசம் உண்டாகிவிடும். அதனுடைய விளைவு பூரண சமாதானத்துடன் உங்களை காத்துக்கொள்வார். அந்த பூரண சமாதானம் உங்களுக்கு உண்டாகி இருக்கிறது என்கிறது எதற்கு அறிகுறினாக்கா, உங்களுடைய அற்புதம் உங்களுக்கு தூரமாக இல்லை. இன்றைக்கே தேவன் அந்த அற்புதத்தை செய்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீர் நம்பிக்கையின் தேவனாக இருக்கிறீர். இன்றைக்கு எங்களோடு ஜெபிக்கிற உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருதயத்தில் பூர்ண சமாதானத்தை அந்த விதமாக நீர் கட்டளையிட்டு விடுவீராக. அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற அற்புதத்தை காணும்படிக்காக நீர் செய்து விடுவீராக. இன்றைக்கே அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.